சண்முகண்ணா. நான் இல்லைண்ணா, திருமலை கூப்பிட்டுருக்கீங்க, பார்க்கலையா?
ம்.
மத்தியானம்.
அரவலை முடிஞ்சு.
அவ்வளோ பேர் பார்த்து பார்க்குறதுன்னா ஃப்ரீயாக பார்த்துக்கலாம்ல. என்ன அனுப்பிச்சுடுங்க, என்ன நான் கூட நிற்கிறேன்.
மைக் இருக்குது, நான் எடுத்துகிட்டு வரலாம் வீட்டில் பாக்ஸ்.
அதெல்லாம் இங்கே பண்ணக்கூடாது.
ம்.
அந்த நேரத்தில் ஒவ்வொருத்தவங்க இங்கே வந்து தெய்வத்தோட இருந்த அனுபவங்கள், மெய்வழியோட அவங்க பயணங்கள் இதெல்லாம் உங்ககிட்ட வந்து
அவ்வளோதான்.
உங்களை வந்து நிலைநிறுத்த போகுது.
பாதி கூட அங்கே மண்டபத்தில் இருக்காங்க மாமா.
மெய்வழி தெய்வத்தை பற்றி ஒரு துளியளவு தெரிஞ்சிருக்கீங்க. இன்னும் மேலும் மேலும் ஒவ்வொரு நாளும் இதில் தினமும் தெரிய வரும்போது தான் உங்களுக்கு இந்த பயணங்கள் வந்து நிலைத்து நிற்கும். அதாவது இறுதி பரியந்தம் வரை நிலை நிற்பவர்களே பாக்கியவான்கள்னு சொல்லுவாங்க. அப்போ இறுதி பரியந்தம் வரை நிலை நிற்கணும்னா நம்மளுக்கு வந்து ஒரு தீர்க்கமான ஒரு தெளிவான ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்குரிய மக்களாக நம்ம ஆறணும் அப்படின்னா பெரிய கடல் மெய்வழி. அதில் எங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அனுபவங்கள் தெய்வ
அங்கே அங்கே நில்லும், அங்கே நில்லும். எல்லா பக்கமும் பார்க்கணும். இல்லை, சத்தமாக பேசுவார்.
நமஸ்காரம்.
அமைதியாக இருந்தால் கேட்கும்.
அமைதியாக இருங்க. ஒரு 2-3 வார்த்தை தான் பேச போகிறேன். நான் இப்போ டைம் இல்லை, ஒரு 10, 15, 20 நிமிஷத்தில் இதை அடிச்சிருவாங்க. மெய் வழி என்ன என்ன அது தெரிஞ்சுக்கணும் முதல்ல. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பொய் குருமார்கள் வந்து நிறைய ஆகிட்டாங்க வெளியில். விபூதி எடுத்து கொடுக்கறது, லிங்கத்தை வர வைக்கிறது, என்ன டான்ஸ் போடுறது, இந்த மாதிரி பரப்பி குழைச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு லைனு. இந்த லைனு இந்த தூளத்தை கடைசியில் இறைவன்கிட்ட கொடுத்து மோட்சம் அடையணுங்கிற ஒரு லைன் இது. அதுக்கு வந்தவன் இயேசு பிரான், நபிகள் நாயகம், அன்னபரமாத்மா, முருகபெருமான், அந்த வழி வந்தவங்க. கடைசியாக வடலூரார், அப்புறம் நம்ம காலச்சக்கரம்.
இப்போ நீங்கள்லாம் வந்திருக்கிறது அந்த காலச்சக்கரத்தினால தான். அந்த காலச்சக்கரத்துக்கு ஒரு கதை சொல்கிறேன்.
கொஞ்சம் முன்னாடி வரணும்.
இங்க வந்துருங்க ஐயா, அவங்க பின்னாடி இருக்கிறவங்க கேட்க. ஆமா.
அப்படியே அந்த காலச்சக்கரத்துக்கு பெரிய வலிமை.
எந்த பக்கமும் திரும்பி
அந்த காலச்சக்கரத்தை வச்சு தான் நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த காலச்சக்கரம் அதுதான் இப்போ உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்குங்கிறதுக்காக சொல்ல வரேன். இந்திரலோகத்தில் இந்திராணி வந்து ஒரு கிளியை வளர்க்குறாங்க. அந்த கிளிக்கு உடம்பு சரியில்லை, அது சாகர் கண்டிஷன் போயிடுச்சு. இந்திராணி அம்மா சொல்கிறாங்க, இந்திரன்ட்ட போய் எப்படியாவது குருவியை காப்பாற்றுங்க, செத்துரும் போல் இருக்கு, நீங்கள் தான் அந்த மும்மூர்த்தி இருக்காங்கல்ல அவங்ககிட்ட சொல்லுங்க. சரி வா போ அப்படின்ட்டு இந்திரன் என்ன பண்ணுறாரு, நேராக போய் படைச்ச கடவுள் யாரு? பிரம்மா. பிரம்மா கிட்ட போய் இந்த மாதிரி வந்து என்னுடைய மனைவி கிளி ஆபத்தாக இருக்குது, காப்பாற்றணும், நீங்கள் படைச்சவங்க இல்லையா, நீங்கள் எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னா, நான் படைக்கிறவன் மட்டும்தான், காப்பது யாரு? மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுகிட்ட போகிறாங்க. அவர்கிட்ட சொன்ன உடனே நான் வந்து காக்கிறது, அழிக்கிறது யாரு? சிவன். அவர் தான் காக்கவும் காக்கும் அழிக்க. அவர்கிட்ட போகிறாங்க. அவர்கிட்ட போனால் ஐயோ நல்ல காரியம்தான், இந்த குருவி செத்து போச்சுன்னா அந்த அம்மாவுக்கு மன வருத்தம், எமன்கிட்ட சொல்லிட்டேன், அவனை போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் யார் போகிறா? இவங்க 4, யமனோட சேர்ந்து 5, யமனோட 5 பேர். யமனை சந்திச்சுட்டாங்க. யமன்கிட்ட பேசுகிறாங்க, எப்பா அந்த கிளி ஒன்றும் பண்ணிடாத இருக்கட்டும் அப்படின்னு சொன்ன உடனே, அது அந்த காலச்சக்கரத்துக்கு நம்ம விட்டுட்டுமே அதை போய் பார்த்துருவோம் அப்படின்னா ஒரு அறையை கதை திறக்கிறாங்க. திறந்த உடனே இவங்க 5 பேரும் உள்ள கால் எடுத்து வைக்கிறாங்க. ஒரு ஓலை வந்து கீழே அருந்து விழுகுது. அருந்து விழுந்த உடனே அதை எடுத்து பார்க்குறாங்க. இந்த 5 பேரும் இந்த எப்போ இதுக்குள்ளே கால் வைக்கிறீங்களோ அப்போ அந்த கிளி செத்துருன்னு இருக்கு. எப்படி இந்த 5 பேர் ஒன்றா கூட்ட முடியுமா? எடுத்து எப்போ அதுக்குள்ளே கால் உள்ளே வைக்கிறீங்களோ அப்போ அந்த கிளி செத்துரும் அப்படின்னு இருக்கு அந்த காலச்சக்கரம். இதுதான் வந்து உலகம், இதில் தான் நம்ம வாழ்கிறோம். இன்னொன்று சொல்கிறேங்க கேளுங்க. இந்த மெய் வழி வந்துங்க பெரிய மலை, வயர மலை. நான் 12 வயசில் எல்லாத்தையும் விட்டு வந்தவன் நான். இன்னைக்கு தெய்வம் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு ஏற்றி வச்சுருக்காங்க என்னையும்.
இன்னும் கொஞ்சம்
ஒரு
சத்தமாக சொல்லணுமா?
அதான் மைக்கில் இல்லை, அதை தண்ணி எடுத்துக்கலாம்.
பின்னாடி இருக்கிறது.
தனியாக.
அதாவது இந்த மெய் வழி எவ்வளோ பெரிய உன்னதம்னு ஒரு வேடன் காட்டுக்கு போகிறார், வேட்டையாட. அன்னைக்கு எதுவுமே கிடைக்கல. சோர்ந்து வர்றார். சோர்ந்து நடந்து வந்துட்டு இருக்கார். இந்த மாதிரி ஒரு மரத்தடியில் ஒரு முனிவர் படுத்திருக்கார், எலும்பு தோலமாக படுத்திருக்கார். வர்ற வழியில் தடுக்கி விழுந்துட்டான் அவன். அது ஒரு இது மாதிரில இருக்கு, வேறு மாதிரி தடுக்கி விழுந்துட்டான்.
வேறு.
விழுந்த உடனே என்னென்னு பார்த்தா ஒரு பெரியவர் படுத்திருக்கார். படுத்த உடனே எந்திரிச்சு, என்னப்பா எங்கே போகிற? ஐயா மன்னிச்சிருங்க, தெரியாம விழுந்துட்டேன். நீ எங்கே ஐயா போகணும்? வேட்டையாட போனேன். இதை கிடைச்சிச்சா? கிடைக்கல. ஏன்? ஒன்றுமே கிடைக்கல. இன்றைக்கி என் பிள்ளை விட்டு எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு. அப்படியா, கொஞ்சம் தூரம் போ, வெள்ளி நிறைய கொட்டி கிடக்கு, எடுத்துகிட்டு போய் நீ குடும்பத்தை பொழைச்சிக்கோ. போனார், வெள்ளி கொட்டி கிடக்கு. அள்ளிட்டு வர்றான். பெரியகிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு, ஐயா ரொம்ப நன்றி, நான் போயிட்டு வரேங்கிறேன். வாங்கிட்டியா? போதுமா? போதும். அட போடா முட்டாள், இன்னும் கொஞ்சம் தள்ளி போடா, தங்கம் கொட்டி கிடக்கு அப்படிங்கிற. மறுபடியும் ஓடுறாரு. போனால் தங்கம் கொட்டி கிடக்கு. கொட்டி கிடந்த உடனே அள்ளுறாரு. அள்ளி கொண்டு வந்து வர்றாரு. இன்னும் கோடி நமஸ்காரம் பண்ணுறாரு அவருக்கு. அவர் சொன்ன மனசு நிறைவாயிடுச்சா? நிறைவாயிடுச்சு. இன்னும் ஒரு கிலோமீட்டர் போ, வயரம் கொட்டி கிடக்கு, அந்த வயரத்தை எடுத்துக்கணும். இவர் ஓடுறார். ஓடி போய் அந்த வயரை தள்ளிட்டு வர்றார். வந்தவொடனே அவர் சந்தேகம் வந்துட்டு வராதா, இவர் எலும்புதோளமா படுத்து கிடக்கிறார், சாப்பாடுக்கு லாட்டு அடிச்சு வெள்ளி தங்கம் வயரை கொட்டி கிடக்கு. இவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, என்னடா அது இவர் நம்மளை சொல்லிட்டு இவர் படுத்து, ஐயா கோச்சிக்காதீங்க, நான் உனக்கு கேட்குறேன், என்னப்பா இவ்வளோ தெரிஞ்சு ஏன் நீங்கள் பட்டினியா இருக்கீங்கன்னு? அடா போடா முட்டாள், இதுக்கு மேலே என்ற ஒன்று இருக்குது, அதான் வயரமணி தேகம். அதான் எங்கள் ஆண்டவன் விட்டு வச்சது. கடைசியில் எப்படி இந்த உடல் போனோம், வயரமணி தேகமாக போகணுங்கிறதுக்காக தான் இந்த மெய் வழியே. அவர் சொன்ன உடனே அப்போ எனக்கு இது மட்டும் எதுக்கு, எனக்கு இது வேண்டாம், எனக்கு அந்த வயரமணி தேகம் சரண்டர் ஆகி சீடன் ஆகிறார். இது ஒவ்வொரு கதையும் எதுக்குன்னா எழுத அத்தனையும் மெய் வழிக்காகவே. நான் வரும்போது 12 வயசு, 7 வயசுன்னு சொல்லி பாப்பில். நான் வந்ததே சாலவாசி, வந்து பார்த்துட்டு போயிட்டுலாம் வரல. அப்போ இறைவன் இங்கே இருக்காங்க, குடியிருக்காங்க மூலத்தோட. அவங்களுக்கு 2 வருஷம் நான் வந்து பணிவிடை செஞ்சுவேன், தெய்வத்துக்கிட்ட பணிவிடை செஞ்சுவேன். அவங்களோட தயவில் தான் இன்றைக்கி நான் வந்து எல்லா சம்பத்தோடவும் தெய்வ சந்நிதியில் திருப்பணி செஞ்சிட்டு இருக்கோம். அது ஒரு பெரிய கூட்டமே இருக்குது திருப்பணி செய்கிறதுக்கு.
அந்த திருப்பணி இருக்குது பார்த்தீங்களா, உலகத்திலேயே இல்லாத ஒரு திருப்பணி, இறைவனுக்கு திருப்பணி பண்ணுறோம்ல, சிவனுடைய கோயில், சிவனுடைய ஆலயம், இதுதான் திருப்பணி. அப்படி இல்லைன்னா இன்றைக்கி இந்த கோயில் குளம்லாம் வந்திருக்காது. அவங்கவுங்க திருப்பணி செய்யலைன்னா இந்த கோயிலெலாம் நம்ம பார்க்குறோமே எதுவுமே இருக்காது. எதுக்கு கோயில் கட்டுறாங்கன்னா, நமக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலை பார்க்கணுங்கிறதுக்காக அந்த கோயிலை கட்டுறாங்க. வணக்க முறையெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. இல்லைன்னா அடிச்சுட்டு செத்து போயிடுவான் மனுஷன். சாமி என்ன கண்ணை குத்தின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி தான். அது ஒரு பயத்துக்காக எடுத்து வச்சது. உண்மையான மாதா பிதா குரு தெய்வம். மாதா அம்மா அப்பா எல்லாம் தெரியும். குருன்னா வாத்தியாரும்பாங்க, வெளியில் அதான் சொல்லுவாங்க. குருன்னா உண்மையான ஒரு குரு அடையணும். நாங்கள்லாம் அடைந்தோம். அந்த காலச்சத்துங்க உங்களை வந்து கொண்டாந்து இங்கே விட்டுருக்கு இன்னைக்கு. அது ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணிருப்பீங்க போல் இருக்கு, இந்த மண்ணை வந்து தொட்டுருக்கீங்க. அதாவது ஒரு அந்த இன்னொன்று ஒரு கதை இருக்குது. அதில் இந்த தவளை இருக்குது பார்த்தீங்களா, தவளை அது வந்து தண்ணிலேயும் இருக்கும், தரையிலையும் இருக்கும். அது மாதிரி இப்போ நாங்கள் எப்படி இருக்கோம்னா, வெளி உலகத்துலேயும் தொடர்பாக இருக்கோம். அங்கேயே போயாகணுமே, சாப்பிட்ணுமே, உழைக்கணுமே, மெய்யை அடையணுமே. ரெண்டு பக்கமாக நாங்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த உலகத்தில் வாழணும்ல. எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் தெய்வம் திருமணியாடு இருக்கும்போது போய் டெய்லி உட்காந்துருவார். சும்மா தான் எனக்கு மத்தியானத்தில் வந்து தெய்வம் வந்து உட்காந்துருவாங்க ஆலயத்தில் வந்து உட்காந்துக்க. ஒரு வாரம் பார்க்குறாங்க அவரை. ஒரு வாரம் பார்த்தோன்னா, என்னப்பா நீங்கள் உட்காந்துருக்க அப்படின்னு. நான் தெய்வமே நீங்கள் உட்காந்துருக்கேன் அப்படின்னோடனே ஒரு திட்டி அவங்கள, ஆமாம் போடா, போய் முதல்ல வேலை செய், வேலை செஞ்சு பசியாறிட்டு அப்புறம் இங்கே வந்து உட்காரு. ஏன்னா அது இல்லைன்னா இது இருக்காது. பசி சம்பாதிக்கணும் அதுக்கு போவேன். இன்றைக்கி உனக்கு சாப்பாடு போடுறாங்க வீட்டில், அதனால் வந்துடுற. அதுக்கப்புறம் அந்த மாதிரி தகப்பன் மாதிரி இந்த மெய் வழி வளர்த்தாங்க எல்லாரையும். ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னா இப்படி இரு, மாமிசம் சாப்பிடக்கூடாது. ஒருத்தர் வந்து அப்படியே இருக்கார். டாக்டர் சொல்கிறான், ஒரு 45 நாளைக்கு நாட்டு ரசம், நாட்டுக்கோழி ரசம் குடின்னு. தெய்வம் உத்தரவு, நான் நடக்கானாலும் பல குடிக்க மாட்டேன். ஏய் வாடா, அப்பா தகப்பனா வராங்க, இங்கே வா, கொழுப்படுத்தணும் தான் சொன்னேன், நீ கொஞ்சோண்டு அந்த ஜூஸை குடி, உடம்பு நான் சுவர் இருந்தாலும் சித்திரம் எழுத முடியும்னு அப்படி உத்தரவும் போட்டாங்க, செய்யக்கூடாதுன்னு. உடம்பு சரியாதவங்க தகப்பனா மருந்தாகவும் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு எல்லை இது.
மனிதன் பிறந்தான், எங்கே போகிறான், எல்லாத்துலையும் ஒன்று தான் சொல்லும், சொர்க்கத்துக்கு போகணும்னு. நீங்கள் முஸ்லீம், கிறிஸ்டின், இந்த அத்தனை எங்கே போனோம்னா சொர்க்கம். அது வாயில் சொல்லிட்டு இருந்தால் முடியுமா? அது மாதிரி நம்ம நடந்தால் தானே போக முடியும். கலெக்டரானா கலெக்டர் படித்தா தான் கலெக்டர் ஆக முடியும், சும்மா நான் இப்போ ஆக முடியாது. அந்த மாதிரி இந்த மெய் வழியில் ஒட்டி இருந்து இந்த திருப்பணி பற்றி ஒன்று சொல்கிறேன்ல. ஒரு வீட்டில், ஒரு கிராமத்தில் புருஷன் பொண்டாட்டி 2 பேர் இருக்காங்க. கஷ்டம் வந்தால் யார்கிட்ட போவோம்? நம்ம ஜோசிக்காரன்ட்ட போவோம். கொஞ்சம் கஷ்டம் வந்துச்சுன்னா, ஆஹா என்ன நமக்கு நேரம் சரியில்லை போல் இருக்கு, அப்படியே பார்த்துட்டு வந்துடுவோமா அப்படின்னு போவோம். அவங்க பொண்டாட்டி சொல்கிறா, போய் பக்கத்து ஒரு ஜோசிக்காரனை போய் பார்த்துட்டு வந்துருங்க, நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்போ நல்ல நிலைமை வரும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறார். ஜாதகக்காரர் உட்காந்துருக்கார். அவர் பொண்டாட்டி பாத்திரத்தை விளக்கிட்டு இருக்கு. போன உடனே, ஐயா ஜாதகம் பார்க்கணும், வா ஐயா உட்காரு. உட்காந்து ஜாதகத்தை கொடுக்குறாரு. அவர் ஜாதகத்தை பார்க்குறாரு. சரி நாளைக்கு காலையில் 8 மணிக்கு வா, இப்போ எனக்கு டயம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா சரிங்கய்யா அப்படின்னு கிளம்பிடுறாரு. இந்த பொண்டாட்டி கோவம் வந்துருச்சு, சும்மா தானே உட்காந்துருக்க, வர 100 ரூபா போச்சே அப்படின்னு சண்டைக்கு போயிடுச்சு. அவன் போயிட்டான். நாளை காலையில் 8 மணிக்கு அவன் செத்துருவான். இன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு, இன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு செத்துருவான். அவனுக்கு நான் செத்துருன்னு சொல்ல முடியுமா? அதனால தான் நாளைக்கு 8 மணிக்கு வரமாட்டான்ல அப்படின்னு சொல்லி விட்டேன். அவருக்கும் அந்த அம்மாவுக்கும் ரொம்ப அதிர்ச்சி, என்னடா அப்படி ஆயிடுச்சு. சரி அவர் போகிறாருங்க, காட்டு வழியாக போகிறாரு. இந்த பஸ்ஸில் வந்தீங்களா காட்டுக்குள்ளே ஒரு அது மாதிரி நடந்து வர்றாரு. சரியான இடி மழை. மழை வந்த உடனே பார்க்குறாரு, ஒதுங்குறாரு. ஒதுங்குனா ஒரு பாலையிலிருந்து மண்டபம், அதில் போய் நின்றுட்டார். இடிக்குது மழை, பேய் நிற்கலை. அந்த 8 மணி வருது நேரம். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம எங்கே நிற்கிறோன்னு அப்படி சுற்றி பார்க்குறாரு. அது ஒரு சிவன் கோயில், இடிஞ்சு கிடக்கு. அப்போ நினைக்கிறாரு, அப்படியே நிப்பாட்டி கல்லை சுத்தம் பண்ணி கோபுரம் கலசம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணால் எவ்வளோ நல்லா இருக்கும் அந்த கோயில், இவ்வளோ அக்குறமாக இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சாரு. பெரிய கருணா வந்து கொத்த வருது, பாம்பு கொத்த வருதுன்னு வெளியில் வந்துட்டார். மழையில் நனைஞ்சாலும் பரவாயில்ல. டக்குன்னு அந்த கட்டடம் அப்படியே விழுந்துருது. விழுந்த உடனே இவர் வீட்டுக்கு போயிடுறாரு. 8 மணி தாண்டிடுச்சு, வீட்டுக்கு போயிடுறாரு. மறுநாள் காலைல அந்த ஜோசிக்காரன் வீட்டுக்கு போகிறார். அவனுக்கு ஒரே ஆச்சரியம், நமக்கு 100க்கு 100 பழிக்குமே, இவனுக்கு எப்படி ஆச்சு?
நீ நடந்ததெல்லாம் சொல்லு. அதில் அந்த சாஸ்திரத்தில் சொல்லுது, இவனுடைய ஆயுசு இன்னும் பெருகணும்னா ஒரு சிவன் கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கணும். இப்போ ராத்திரிக்குள்ள பண்ணியிருக்க முடியாது. அப்போ எப்படி ஆச்சு அப்படின்னா என்ன நடந்து சொல்லியாங்கிறான். இப்படி நடந்ததுன்னு சொன்னான். என்ன நடந்தது? நடந்து போனியா? மழை வந்துச்சா? அத்தனையும் சொல்கிறான். பாம்பு கொத்தம் வந்தது, வெளியில் போனது. நீ அந்த சிவனுக்கு ஆலயம் கட்ட நினைச்சல்ல, அதுவே உனக்கு வந்து ஆயுசு கூடிடுச்சு.
அதுக்கே இந்த அளவு.
அந்த மாதிரி என்னை பொறுத்தளவுலையும் திருப்பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு ஊழியனாக இருக்கேன். எனக்கும் ஒரு பிரச்சனை வந்தது. நான் இந்த ஆலயமெல்லாம் கட்டுறதுக்கு என்னை பொறுப்பாக நினைப்பாங்க, செஞ்சுட்டு இருந்தோம். திடீர்னு எனக்கும் ஒரு அடப்பு வந்துச்சு. ஆலயம் அங்கே போனேன் ஆஸ்பத்திரிக்கு, நானாக போனேன், ஆப்ரேஷன் பண்ணேன், பைபாஸ் பண்ணேன். 2 வருஷம் ஆச்சு. எதுக்கு நான் இதை வந்து சக்தியை அவங்க தெய்வம் வந்து ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க, மந்திரம் மாயாதான் எதுவுமே நடக்காது. அவங்க வழி நடத்துவாங்க, அது மாதிரி நடந்தால் பொழைச்சிக்கலாம். போனேன் வந்தேன், இன்னும் அந்த வேலை செஞ்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி தெய்வம் காப்பாற்றாங்க தெய்வம் காப்பாற்றுங்கன்னு ஆபத்தை நோக்கியும் போகக்கூடாது. ஒரு குரு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது 4 சிஷியன் உட்காந்து பேசும்போது, இறைவன் எங்கே இருந்தாலும் நம்மளை காப்பாற்றுவாங்க, கைவிட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சிஷியை வந்து கொஞ்சம் விவரமான சிஷியன், அப்படியா சரின்னு போயிட்டார். கேட்டுட்டு ஊர்வலம் வர்றது யானை மேலே உட்காந்து கலசம் தூக்கிட்டு வர்றாங்க. இவன் நின்றுக்கிட்டான் நடுப்புற, எப்படி தான் நம்ம தெய்வம் காப்பாற்றிருமே. அவன் யானை மேலே உட்காந்து சொல்கிறான், ஏ தள்ளி போடா தள்ளி போடாங்கிறான். இவன் தெய்வம் என்னை காப்பாற்றுனா யானை தும்பிகள் தூக்கி போட்டு அது பாட்டில் போயிடுச்சு. இவன் கைகள்லாம் அடி. குருக்கிட்ட ஓடுறான், என்ன குரு நீங்கள் பொய் சொல்லிட்டீங்க, இந்த மாதிரி காப்பாற்றலன்னு. அங்கே மேலே வந்து சொன்னானா, என்ன சொன்னான்? ஒதுங்கி போன்னு சொன்னானா, அவன் தாண்டா இறைவன் உள்ளே இருந்தாண்டா சொல்கிறான். அந்த மாதிரி அத்தனை பேரும் உள்ளே இருக்கிற இறைவன் பட்டதுனால தான் நீங்கள் இன்றைக்கி வந்திருக்கீங்க. அதனால் இன்னும் நீங்கள் வந்து சீரம் சிறப்புமாக அடையணும்னா மெய் வந்து பண்ண நாங்கள் வாங்கன்னு கூப்பிடல, அது உங்களுடைய இஷ்டம். நீங்கள் வந்து அடைய ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.